Welcome to regular veettu samayal. ரொம்பவே சிம்பிளான பாரம்பரியமான நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு செய்கிற ஒரு அற்புதமான ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். சட்டுன்னு செய்கிற ஒரு ஸ்வீட் ரெசிபியும் கூட. 3 ஸ்பூன் பயத்தம்பருப்பு, பாசிப்பருப்புன்னு சொல்லுவாங்க. இதை ஒரு பேனில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா செவக்க, அதாவது ரொம்ப செவந்து வர வேணாம், ஒரு மீடியமாக செவந்து வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வறுத்தா இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக செவந்து வரும். இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறம் இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாம். குவான்டிட்டி கம்மி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ரவை பதத்தில் நமக்கு அரைஞ்சி வரும். இந்த அளவுக்கு நமக்கு அரைஞ்சி வந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். இதை நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இன்னொரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு துருவன தேங்காய் வந்துட்டு நமக்கு அந்த ஓடெல்லாம் இல்லாமல் நல்லா வெள்ளை வெள்ளேர்னு துருவி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த ஒரு கப்பு தேங்காயை நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அதோட கூடவே நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த பயத்தம்பருப்பு மாவையும் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, நம்ம கடையில் வாங்கினதோ இல்லை வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கிறதோ அந்த மாவை ஆட் பண்ணிவிட்டு ஏலக்காய் 2 ஏலக்காயில் உள்ளே இருக்கிற விதைகளை போட்டு நல்லா இதை ஒரு தடவை க்ரஷ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு அரை டம்ளர் பக்கமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சில தேங்காய்க்கு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி தேவைப்படும். அந்த அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணி இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தேங்காய், பயத்தம்பருப்பு, அரிசி மாவு, ஏலக்காய் விதை எல்லாத்தையும் போட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு நான்ஸ்டிக் பேனில் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு இந்த நெய் நல்லா மெல்ட் ஆகி வந்ததுக்கப்புறமா நாம் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். அதோட கூடவே நம்ம மிக்சி ஜாரையும் அலசி ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம இனிப்புக்காக வெல்லம் ஆட் பண்ணோம். நல்ல நயமான வெல்லம், பாகு வெல்லமாக இருந்தால் டைரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். இது நல்ல நயமான பாகு வெல்லம் அப்படிங்கிறதுனால நம்ம தேங்காய் எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவு வெல்லம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் நார்மல் வெல்லம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதே ஒரு கப்பு வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாவு காய்ச்சி வடிகட்டி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் எல்லாமே ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா கரைஞ்சி இதோட கலர் பார்த்திங்க அப்படின்னா நல்லா பொன்னிறமாக வந்துடுங்க. அவ்வளோதாங்க. இதை அப்படியே ஒரு 3 நிமிஷம் நம்ம கைவிடாமல் கொஞ்சம் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வெள்ளம்லாம் கரைஞ்சி ஒன்று சேர்ந்து நமக்கு ஒரு பக்குவமான பதத்துக்கு வந்துடும். நம்ம வந்துட்டு நான்ஸ்டிக் பேன் தான் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால அடி பிடிக்குங்கிற பயமே வேணாம்.
ஒரு மாதிரி நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்ல ஸ்மூத்தான ஒரு டெக்ஸ்சருக்கு இது வந்துடும். பார்க்கும்போதே நமக்கு அவ்வளோ அருமையாக நல்ல ஒரு அரோமாவோடு இருக்குங்க. இதை இப்படியே கைவிடாமல் நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இது நல்லா இறுகி நல்ல ஒரு அல்வா பதத்துக்கு வரும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் ஆச்சுன்னு அப்படின்னா நமக்கு அதே மாதிரி எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். பார்க்கும்போதே ரொம்பவே கலர்ஃபுல்லாக டெம்டிங்காக இருக்குங்க இந்த ஸ்வீட் ரெசிபி. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு பாத்திரத்தை விட்டு விலகி வர்ற அளவுக்கு நமக்கு டைட்டன் ஆகிடுச்சு. அந்த நம்மளுடைய ஸ்வீட் வந்துட்டு கிட்டத்தட்ட 80% நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. அந்த டெக்ஸ்டர் பார்க்கும்போதே நமக்கு தெரியும் பாத்திரத்தை விட்டு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிற முந்திரி பருப்பை இதில் ஆட் பண்ணிடலாம். இதோடு சேர்த்து நம்ம வேறு நட்ஸு விருப்பம் இருக்கிறதையும் சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஜஸ்ட்டு முந்திரி பருப்பு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டே இதில் நெய்யில் வறுத்து எடுத்து வச்சும் போட்டுக்கலாம். இல்லை நம்மக்கிட்ட இருக்கிறது நல்லா வந்து குவாலிட்டியான முந்திரி பருப்பு அப்படின்னா வறுக்காமல் டைரெக்டாக போட்டாவே ரொம்பவே டேஸ்டியாக பர்ஃபெக்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, அற்புதமான டேஸ்ட்டில் தேங்காய் திரட்டுப்பால் தயார். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பார்க்கும்போதே தெரியும் இதோட டெக்ஸ்டர் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குதுன்னு. அல்வா செய்கிற அளவுக்குலாம் நேரம் தேவையில்லைங்க. ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக அற்புதமான ருசியில் நம்ம ஊர் தேங்காய் திரட்டுப்பால் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.